ஒளியை விட 10 மடங்கு வேகத்தில் பயணிக்கக்கூடிய ஏவுகணையை கொண்டு உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதலை நடத்தியிருக்கிறது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் இதனை உறுதிப்படுத்தியிருக்கிறார். ஏற்கனவே அமெரிக்காவின் ஏவுகணைகளை கொண்டு உக்ரைன் ரஷ்யா மீது தாக்குதல் நடத்தியதை அடுத்து அதற்கு பதிலடியாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. ரஷ்ய தாக்குதலில் சுமார் 28 உக்ரைனர்கள் காயமடைந்ததாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. என்றாலும் உண்மை தகவல் இன்னும் உறுதியாக வெளிப்படுத்தப்படவில்லை. ஏற்கனவே நீண்ட தூர ஏவுகணைகளை அமெரிக்கா உக்ரைனுக்கு வழங்கியிருந்த போதும் அண்மையில் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் அதனை பயன்படுத்துவதற்கான அனுமதியை உக்ரைனுக்கு அளித்திருந்தார். இதனையடுத்து உக்ரைன் ரஷ்யாவுக்கு எதிரான தாக்குதலை நடத்தியிருந்தது. இந்த தாக்குதலானது உக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான மோதலை மீண்டும் தீவிரப்படுத்தும் என்றும் மீண்டும் மூன்றாம் உலகப் போருக்கான முனைப்பை இது ஏற்படுத்தும் என்றும் பலரும் அச்சம் தெரிவித்திருக்கிறார். உக்ரைனின் இந்த தாக்குதலை அடுத்து அணுவாயுதமற்ற நாடு ஒன்றின் மீது தாக்குதல் நடத்தும் திட்டம் தொடர்பான ஒப்பந்தத்தில் ரஷ்ய அதிபர் புட்டின் மாற்றங்களை செய்திருக்கிறார். அதன் அடிப்படையில் உக்ரைன் மீதும் ரஷ்யாவினால் அணுவாயுதங்களை கொண்டு தாக்குதலை நடத்த முடியும் என்ற அச்சம் தற்போது ஏற்பட்டிருக்கிறது. இந்திய தொழிலதிபர் அதானியின் திட்டங்கள் தொடர்பில் இலங்கை விழிப்புடன் செயற்பட வேண்டும் என இலங்கையில் உள்ள பொருளாதார நிபுணர்கள் இலங்கை அரசாங்கத்தை எச்சரித்திருக்கின்றனர். ஏற்கனவே அமெரிக்க சட்டத்தரணிகள் அமெரிக்க நீதிமன்றத்தில் அதானியின் திட்டங்களுக்கு எதிராக வழக்கை தாக்கல் செய்திருக்கின்றனர். இதில் adani ஊழல் மற்றும் மோசடிகளில் ஈடுபட்டார் என்ற குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கிறது. அதானிக்கும் மேலும் 7 பேருக்கும் எதிராக அமெரிக்க நியூயார்க்கில் வழக்கும் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இதன்படி adani தமது சூரிய கதிர் திட்டங்களை முன்னெடுப்பதற்காக இந்திய அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்தார் என்று குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. இதனையடுத்து இந்த திட்டங்களில் முதலீடு செய்த அமெரிக்கர்களுக்கு இந்த விடயத்தை அவர் மறைத்தார் என்றும் குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. இது தற்போது அதானியின் திட்டத்துக்கு அனைத்து வகைகளிலும் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக கென்யா அதானியுடன் ஏற்படுத்திக் கொண்ட பல திட்டங்களை ரத்து செய்திருக்கிறது. அதே நேரம் இந்திய உள்ளூர் அரசியலில் அதானியின் திட்டம் குறித்து எதிர்க்கட்சி பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கத்தின் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறது. ஏற்கனவே அதானியின் திட்டங்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி ஆதரவை வழங்கி வருகிறார் என்ற குற்றச்சாட்டு எதிர்க்கட்சி மத்தியில் சுமத்தப்பட்டு வருகிறது. இதன் காரணமாகவே தற்போது அதானியின் திட்டங்கள் குறித்து பாரதிய ஜனதா கட்சியின் மீது விமர்சனங்கள் கடுமையாக திரும்பியிருக்கின்றன. இந்த விமர்சனங்கள் மற்றும் அமெரிக்காவின் வழக்கு தாக்கல் என்பன சர்வதேச ரீதியில் அதானியின் முதலீட்டு திட்டங்களை பாதிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சமூக ஊடக பயன்பாட்டை கட்டுப்படுத்தும் முகமாக ஆஸ்திரேலியாவில் சட்டம் ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இதன்படி 16 வயதுக்கு உட்பட்டவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவது கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது தொடர்பில் நாட்டின் நாடாளுமன்றத்தில் சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது. இதற்கான ஒப்புதலை விரைவில் ஆளும் கட்சியும் எதிர்க்கட்சியும் வழங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சட்டம் அமுல்படுத்தப்படுமாக இருந்தால் 16 வயதுக்கு உட்பட்டவர்கள் சமூக கணக்குகளில் உள்ளிடுவது தடை செய்யப்படும். அவ்வாறு 16 வயதுக்கு உட்பட்டவர்கள் சமூக ஊடகங்களில் பயன்பாட்டை கொண்டிருப்பார்களாக இருந்தால் அது தொடர்பில் சமூக ஊடக நிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆஸ்திரேலிய அரசாங்கம் எச்சரித்திருக்கிறது. இதனை ஆஸ்திரேலிய நாட்டைச் சேர்ந்த பெரும்பாலான பெற்றோர் வரவேற்றிருக்கின்றனர். இணையங்கள் மற்றும் சமூக ஊடகங்களினூடாக ஆஸ்திரேலியாவில் இளைய தலைமுறையினர் பாதிக்கப்படுவது குறித்து பல்வேறு விமர்சனங்கள் எழுப்பப்பட்ட நிலையிலேயே தற்போது இந்த சட்டம் அமல் செய்யப்பட்டிருக்கிறது.